கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நான் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். எனக்கு அருமையான தேவஜனமே, விசுவாசத்தில் நிலைத்திரு என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் இச்செய்தியை கொண்டு வருகிறேன். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, விழித்திருங்கள் என்ற செய்தியை அநேக பாகங்களை நாம் கேட்டிருக்கிறோம். கடந்த செய்திகளிலே நான் அநேக இடங்களிலே நான் பகிர்ந்து கொண்டேன். மீண்டுமாய் இதை உங்களுக்கு கொண்டு வருவதில் இச்செய்தியை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இச்செய்தியை ஆசீர்வதித்து விழித்திருக்க நமக்கு கிருபை செய்வாராக. நம்முடைய விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு அறிவிக்கிறது. விழித்திருக்க வேண்டும். அவர் எதுவரை என்று பார்க்கும்போது அவர் வரும் வரை விழித்திருந்து விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் பரலோக ராஜ்யம் செல்ல முடியும். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாகிவிட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். காரணம், நாம் வாழும் இந்த நாட்களிலே எவ்விதமான தீர்க்க தரிசன வசனங்கள் பூர்த்தி ஆகியிருக்கிறது, நடந்து தீர்ந்தது, நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். காரணம், நாம் விசுவாசிகள், நாம் வேதத்தை வாசிக்கிறோம், அதன் நிமித்தமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு பயப்படுபவர்கள் சகலத்தையும் அறிந்து கொள்வார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறது போல நாமும் வேதத்தை வாசிப்பது நிமித்தமாக, விசுவாசிகள் நிமித்தமாக கர்த்தர் இந்த கடைசி நாட்களில் சம்பவிக்க காரியங்களை நாம் பார்த்து வருகிறோம். எனக்கு அருமையானவர்களே, கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பாரோ என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், விசுவாசம் அவ்வளவாக மங்கி போயிருப்பதாக பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, அபிரகாம் விசுவாசித்தான், விசுவாசத்தில் நிலைத்திருந்தான், விசுவாசத்தை விட்டு விலகவில்லை, விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாமும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, சந்தேகப்படாமல் விசுவசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு நாம் ஒருபோதும் பிரியமாய் இருக்க முடியாது. ஒரு காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது எனக்கு அருமையானவர்களே. எனவே நம்முடைய விசுவாசம் கர்த்தர் மேல் எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும். வேத வசனங்களை நாம் விசுவசிக்க வேண்டும். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நாம் விசுவசிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும், அதில் நிலைத்திருக்க வேண்டும், அதை விசுவசிக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, யூதா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, பரிசுத்தவான்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாக கண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். வேதம் எவ்விதமாக சொல்லுகிறது பாருங்கள். பரிசுத்தவான்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட, நமக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நாம் தைரியமாக போராட வேண்டும் என்று இங்கு பார்க்கிறோம். எனவே அங்கே எழுதும் பொழுது உங்களுக்கு எழுதி உணர்த்த வேண்டியதாக அவசியமாக இருக்கிறது. நாம் உணர்வடையாதபடி சில சமயங்களில் விசுவாசத்தில் மங்கி போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்திற்காக நாம் போராட வேண்டும். விசுவாச வாழ்க்கையில் போராட்டம் வரும், பின்மாற்றம் வரும், அதில் சந்தேகமே இல்லை. எனவே விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது, வழி விலகி போகக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, சுகத்தை பெற்றுக்கொள்ள விசுவாசம் தேவை, அற்புதம் நடக்க விசுவாசம் தேவை, விடுதலை பெற விசுவாசம் தேவை. விசுவாசத்தில் நிலைத்திருப்போம் என்றால் எல்லாம் நமக்கு ஆகும். ஏதோ கொஞ்ச நாட்கள் இயேசுக்காக வாழ்ந்தேன், விசுவாசமாய் இருந்தேன் என்று இயேசுவை மறுதலித்து விடக்கூடாது. இயேசு வரும் வரை விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற ரட்சிப்பை நாம் காத்து கொள்ள வேண்டும். என கருமானவர்களே, வேதத்திலே வாசிக்கும் போது நாம் பார்க்கிறோம், கர்த்தர் நமக்கு சொன்னார், இயேசு கிறிஸ்து, அநேக உபத்திரங்கள் உலகத்தில் உண்டு, ஆனாலும் நான் விசுவாசத்திலே ஜெயித்தேன் என்று. ஹல்லேலூயா. நாமும் அப்படியே விசுவாசத்தில் இந்த உபத்திரத்திலிருந்து மீட்டெடுக்க செபிப்போம், ஜெயம் பெறுவோம், விசுவசிப்போம். தேவனுடைய சமூகத்தில் அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். அநேக உபத்திரங்கள் மத்தியிலே வழியாக தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும். உபத்திரத்தை பார்த்து கர்த்தரை விட்டு விலகாமல் விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். உலகத்தில் உபத்திரம் உண்டு எனக்கு அன்பானவர்களே, விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும்.
உபத்திரவத்தில் பொறுமையாய் இருந்து விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.